அன்னாடம் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு நாள் உணவுகள்லையும் சில அக்கறைகளை நம்ம எடுத்துக்கொள்ளணும். இப்போ உதாரணமாக நம்முடைய காலையில் எடுக்கக்கூடிய பானம் அத்தனை பேரும் நம்ம குடிக்கிறோம். காலையில் எல்லாரும் ஒரு தேநீரோ இல்லைன்னா ஒரு காஃபியோ இல்லைன்னா வந்து பாலோ எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்குது. இது மட்டும்தான் காலை பானமா? 200 வருஷமாக தான் இந்த பழக்கம் வந்திருக்கு காஃபி டீ. அதுக்கு முன்னாடி என்ன குடித்தோம்? அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பானத்தை காலையில் குடிச்சிட்டு தான். உழவர்களாக இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் காலையில் இந்த நிலத்து மக்கள், நீங்கள் வரும்போது கூட கணக்கரையாவும் நானும் பேசி கொண்டிருந்தோம். அப்போ கூட அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார் பெருமிதமாக, காலையில் ஒரு நிலத்துக்கு போகும்போது குடித்த மிக முக்கியமான பானம் நீராகாரம். வெறும் நீராகாரத்தை வந்து காலையில் குடிச்சிட்டு போயிருக்காங்க. முதல்ல அது ஏளனமாக பார்க்கப்பட்டுச்சு. நீராகாரம்லாம் என்ன பண்ண போகுது, முந்தின நாள் சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சு கரைச்சிட்டு அதை குடிக்கிறத சாதாரணமாக நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு உங்கள் ஊரில், உங்கள் நிலத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Processing Management உலக ஆய்வரங்கில் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? உடல்ல இருக்கக்கூடிய, குடலுக்குள் இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான பாக்டீரியாக்கள் பலவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு பானம் நீராகாரம், ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க் அப்படின்னு சொல்றான். அமேசான்ல இன்னைக்கு ஒரைசா ட்ரிங்க்னு ஒரு பாட்டில் $3 வித்து கொண்டிருக்கிறார்கள், 210 ரூபாய்க்கு. ஆனால் நம்ம வந்து நீராகாரம் குடிக்கிறத வந்து ரொம்ப ஏளனமாக நினைக்கிறோம். நண்பர்களே, குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாங்கிறது நாங்கள் படிக்கக்கூடிய 30 வருஷத்துக்கு முன்னாடி கூட என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, ஜீரணத்துக்கு நல்லது, வயிற்றில் புண்கள் வராது, வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு சீரணத்தை எல்லாம் சரி செய்யக்கூடியதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், குளிர்ச்சியை நினைச்சு கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைய ஆய்வு அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்முடைய சிந்தனை வளம், நம்முடைய நோய் எதிர்ப்பாற்றல், மெட்டபாலிக்காக வரக்கூடிய புற்றுநோய் முதற்கொண்டு வரக்கூடிய நோய்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து ப்ரோபயாட்டிக் ட்ரிங்குக்கு தான் இருக்கு. நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய பல்வேறு ஆற்றல் இந்த நீராகாரத்தில் இருக்குங்கிறாங்க. நாம ஏன் இந்த வெயில் காலம், நான் அடுத்த 3-4 மாதங்கள் ஒரு நல்ல விஷயத்தை முதலில் நாம் இன்றைக்கு தொடங்கினா என்ன? பெருங்கனவை சுமத்தலும் முதற் செயலை தொடங்குதலும் தான் வாழ்க்கையில் உயர்வதற்கான முதல் வழிமாங்க. கனவு இருந்தால் மட்டும் பத்தாது, அதற்கான செயலை முதலில் இன்றைக்கு தொடங்கிடணும். இன்றைக்கு தொடங்குவதற்கான ஒரு விஷயமா இந்த வெயில் காலத்தில் இந்த மே, ஜூன், ஜூலையில் நம்ம நீராகாரத்தை தினமும் காலையில் குடிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை எடுத்துக்கொள்வோம். காலையில் சாப்பிடக்கூடிய கஷாயங்கள் வெறும் டீயும் காஃபியும் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் கரிசலாங்கண்ணி கஷாயம் குடிக்கலாம், ஒரு நாள் வந்து ஆவாரை குடிநீர் கொடுக்கலாம். சொல்றதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும், இதெல்லாம் என்ன பண்ணிட போகுதுன்னு. ஆனால் உடலுக்குள் அது சென்று செய்யக்கூடிய மாற்றங்களை இன்றைக்கு அறிவியல், பல்வேறு ஆய்வு அறிவியல் வந்து உறுதிப்படுத்துது. கரிசலாங்கண்ணியை வந்து தேகராஜன் என்று சொல்லியிருக்காங்க. உடலை வலுப்படுத்துவதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கரிசலாங்கண்ணின்னு. ஆனால் நவீன அறிவியல்ல வீடி சைடுன்னு போட்டு ஒரு அரிசியை வளர்க்கணுங்கிறதுக்காக களையை கொல்வதற்கு பயன்படுத்தக்கூடிய கிளைபோசேட் வந்து நேரடியாக கரிசலாங்கண்ணியை கொல்லும் என்று அவன் எழுதுறான். எவ்வளவு முரண் பாருங்க. நம்முடைய தமிழ் சமூகம் கொண்டாடிய ஒரு மூலிகை கரிசலாங்கண்ணி. ஆனா அதை கொன்று அரிசியை மட்டும் வளர்ப்போம்னு கிளைபோசேட்டை கொண்டு வராங்க. ஆனா அந்த கிளைபோசேட் நேரடியாக புற்றுநோயை வளர்க்கக்கூடிய, நேரடியாக புற்றுநோயை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ரசாயனம். உறுதியாக சொல்ல முடியும், இங்க இருக்கக்கூடிய கும்பகோணம், தஞ்சாவூர், நாகப்பட்டினத்திலலாம் எத்தனை டன் கிளைபோசேட் பயன்படுத்துகிறார்கள் என்று கணக்கெடுக்க முடியும். ஆனா நம்ம கொஞ்சம் யோசிச்சு களை கொல்ல வேண்டாம், களையை அகற்றினால் போதும். நமக்கு விளைச்சல் வேணும்னா களையை அகற்றி களை என்று பார்க்கக்கூடிய கரிசலாங்கண்ணி செடியை நம்ம தேநீராக அருந்தலாம். கரிசலாங்கண்ணிங்கிறது ஈரலை வலுவாக்கக்கூடியது, நுரையீரலை எதிர்ப்பாற்றல் கொடுக்கக்கூடியது, முடி வளர்ச்சியிலிருந்து பல்வேறு விஷயங்களை கரிசலாங்கண்ணி கொடுக்குது. அப்போ நம்ம காலை பானமாக கொஞ்சம் இங்கே இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள்கிட்ட கரிசலாங்கண்ணி பொடியை வாங்கி அதை வந்து கஷாயமாக எடுத்துக்கொள்ளலாம். காலை உணவு தினம் இட்லி, தோசை, பூரி, பொங்கல்னு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. பல பேர் வந்து காலை சாப்பாடுனா 2 இட்லி ஒரு வடை, தோசை, பொங்கல் அப்படின்னு இருக்காங்க. இனிமேல் அப்படி இருக்க வேண்டாம். அது வந்து சிறு குழந்தைகளுக்கு, வளர்ற குழந்தைகளுக்கு, நீங்கள் இளைஞர்கள் எப்போவாது எடுத்தால் கூட தப்பு கிடையாது. 40 வயது தாண்டியாச்சுன்னா காலை உணவு அப்படின்னா நல்ல சுண்டல், முளை கட்டிய பயறு, நல்ல காய்கறிகள் வந்து வேக வச்சு அரைச்ச சூப்பு, பழத்துண்டுகள், நிலக்கடலை, பாதாம் பருப்பு, அப்படி தான் காலை உணவு இருக்கணும். நம்ம எடுக்கக்கூடிய இந்த சின்ன முயற்சி ஒரு கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு நமக்கு பல்வேறு பயனை தரும். சொல்வதற்கு கேட்பதற்கு ரொம்ப எளிதாக, என்னடா சமையல் குறிப்பு மாதிரி பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஏன் நமக்குன்னு யோசிக்கலாம். ஆனால் அதற்கு செய்யக்கூடிய சிறு சிறு முன்னெடுப்புகள், சிறு சிறு கரிசனங்கள் பல்வேறு விஷயங்களை கொடுக்கும். காலையில இந்த மாதிரி தினசரி நம்ம கல்லூரிக்கு ஒரு 8:30 மணி 9 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னா முந்தின நாள் வந்து கொஞ்சம் ஒரு சுண்டலை ஊற வச்சுட்டு காலையில் அதை வேக வச்சு அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு எடுத்துக்கொள்வது அந்த புரதச்சத்தை மிகச்சிறப்பாக நமக்கு கொடுக்கும். கல்லூரி மாணவர்களாக மாணவிகளாக இருக்கவங்களுக்கு மிக மிக அவசியமான விஷயம் இரும்பு சத்து, புரதச்சத்து, கால்சியம் சத்து. இந்த மூணு எதுல எல்லாம் கிடைக்கும், அது எல்லாத்தையும் மாத்திரையில வாங்கி போடணும்னு நினைக்காம நம்மளுடைய உணவு மூலமா என்ன எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் வந்து சிறுதானியங்கள். இன்னைக்கு இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் இந்த வருடத்தை உலகம் முழுக்க யுனெஸ்கோ அறிவித்து இன்னைக்கு உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்காங்க. நம் நிலத்திலிருந்து போன விஷயம். நம்முடைய இந்திய நாட்டில் தான் அதிகமாக சிறுதானியங்கள் விளைவிக்கிறது. அதுவும் குறிப்பாக அந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒசூர் அந்த பகுதியிலையும், கர்நாடகத்திலையும், ஆந்திரிலையும், இங்கே மதுரை பகுதியிலையும் வறண்ட பூமிகளில் இது வளர்ச்சியான நல்ல செழுமையான பூமியாக இருந்தனால இங்கே அதிகம் மில்லட் வளரல. ஆனால் மதுரையிலையும் ராம்நாட்லையும் ஒரு கிருஷ்ணகிரிலையும் ஒசூர்லையும் மிகப்பெரிய அளவில் சிறுதானியம் இருந்து அந்த சிறுதானியத்தை தான் மிகவும் பயன்படுத்தியிருக்கோம். காலகாலமாக நம்முடைய ஔவையார்கிட்ட வந்து அதியமான் கேட்கிறாரு, நீ இவ்வளவு தமிழுக்கு பெரிய விஷயங்கள் செய்கிற, உனக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என்ன உணவு வேணும்னு கேட்குறாங்க. ஔவை தனிப்பாடல்கள்ல இருக்கு. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு என்ன வேணும் அப்படின்னா வரகரிசி சோறும் வழுதுனங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா அப்படின்னு கேட்குறாங்க.
அவங்க வரகரிசி, வழுதுனங்காய், புளித்த தயிர்னு கேட்கறதுலேருந்து எப்படி யோசிக்கணும்னா, ஒன்று அது அன்றைக்கு ஒரு மிகச்சிறப்பான உணவாக இருந்திருக்கணும். இல்லைன்னா அந்த அம்மா ஒரு விளிம்பு நிலை மக்களினுடைய பிரதிநிதி. அப்போ எனக்கு எல்லாரும் சாப்பிட்ற அந்த உணவு போதும்னு ஒரு விளிம்பு நிலை மக்கள் சாப்பிட்ற ஒரு உணவாக இருந்திருக்கலாம். இல்லை என்றால் அது மிக போற்றப்படக்கூடிய உணவு என்று அந்த பாடிய புலவன் யோசித்திருக்கலாம். எப்படி எடுத்துக்கொண்டாலும் வரகரிசி காலகாலமாக நாம் பயன்படுத்திய மிக முக்கியமான உணவு. அப்போ நம்ம ஏன் இன்னைக்கு வாரத்துக்கு 2 நாள் வரகரிசி எடுக்கக்கூடாது? அதே மாதிரி உணவுகளில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் 6 சுவையுள்ள உணவுகள் இருக்கான்னு பார்த்து பார்த்து சேர்க்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்முடைய கடந்த ஒரு வாரத்தில் நாம் சாப்பிட்ட உணவுகளில் கசப்பு எத்தனை பேர் வாரத்துக்கு 2 நாளாவது எடுத்திருப்போம்? எடுத்திருக்க மாட்டோம். இனிப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், உப்பு இருக்கும், நிறைய காரம் இருக்கும். ஆனால் கசப்பும் துவர்ப்பும் இருந்திருக்காது. ஆனால் என்ன ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்றால், எதில் கசப்பும் துவர்ப்பும் நிறைய இருக்கோ அதுதான் மருத்துவத்திற்கு மிக மிக முக்கியமானது. அப்போ நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, எப்படியாவது தேடி தேடி வாரத்திற்கு 2 நாள் 3 நாளாவது கசப்பான உணவுகளை எடுக்கணும். கசப்புனா பாகக்காய் மட்டும் இல்லை, ஒரு சுண்டை வற்றலோ இல்லைன்னா கருவேப்பிலையோ இல்லை என்றால் வெந்தயமோ எல்லாம் கசப்பு தான். அதில் ஏதாவது ஒரு உணவு நம்முடைய உணவுகளில் தினம் இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெடி டு ஈட் உணவுகள், தயார் நிலையில் இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த விஷக்கிருமிகள் எல்லாம் பொதித்திருக்கு. நான் முதல்ல சொன்னேன், இங்கே வந்த உடனே இன்னைக்கு கூட ஒரு நாளைக்கு 7-8 புற்றுநோயாளிகளை பார்க்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப கவனமாக யோசிக்க வேண்டிய விஷயம், ஒரு ஜாலிக்காக ஒரு சந்தோஷத்துக்காக நான் போய் ஒரு நாள் தானே 2 நாள் தானேன்னு வெளியே போய் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு ரெடி டு ஈட் உணவாக, ஒரு ஷவர்மாவாக இருக்கட்டும், இல்லை ஒரு நூடுலாக இருக்கட்டும், பீஸாவாக இருக்கட்டும், பர்கராக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பின்னாடியும் அதை பாதுகாப்பதற்காக, அதுக்கு ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக, இல்லைன்னா அந்த வடிவம் அந்த வடிவத்தில் வரணுங்கிறதுக்காக, நமக்கு பிடித்த மனம் இருக்கணுங்கிறதுக்காக எல்லா ரசாயனங்கள் தான். அந்த ஒரு ஒரு ரசாயனங்களையும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு புற்றுநோயை கொடுப்பது போல இருக்கிறது.